ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மகர ராசிக்கு இரண்டில் சனி இருப்பது ஆபத்து. பொதுவாகவே ஆபத்து அப்படின்னா நீங்கள் உண்மையாக இல்லைன்னா நிச்சயமாக அது நூறு சதவீதம் உங்களுக்கு ஆபத்து தான். ஏன்னா சனியை பொறுத்த அளவுக்கு உங்கள் ராசிநாதனேவே இருந்தாலும் கூட நியாயம்ன்ற விஷயத்தில் நடுநிலை யாளர்னே சொல்லலாம். ஏன்னா அவர் காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடிய துளாராசி தராசு, அதில் தான் அவர் உச்சமே அடையிறாரு. புரியுதுங்களா? அப்போ அவர் வந்து நீங்கள் உண்மைத்தன்மையோடு இருக்கும்போது உங்கள் உழைப்புக்கு நீங்கள் உண்மையாக இருக்கணும். இப்போ ஒரு இடத்துல நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வேலையை ரொம்ப கரெக்டாக உண்மையாக உங்கள் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நீங்கள் அதில் தவறு இல்லாமல் நீங்கள் செய்கிற பட்சத்தில் அங்கே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி ஒருத்தவங்களுடைய வளர்ச்சியை கண்டு போராமப்படக்கூடாது. ஒருத்தவங்களை அழிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அங்கே நீங்கள் தான் அதை அனுபவிக்கணும். நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதை தான் அறுவடை பண்ண வைப்பார் சனி. புரியுதுங்களா? நீங்கள் ஒன்று செய்கிறீங்க, நல்லது செய்கிறீங்கன்னா அதற்கான நற்பலனையே கொடுப்பாரு. நீங்கள் ஒருத்தவங்களுக்கு கெடுதல் செய்கிறீங்கன்னா அதையே தான் அனு அனுபவிக்க வைப்பார் சனி. ஏன்னா அதை அறுவடை பண்ண வேண்டியது நீங்கள் தான். ஒரு ஒரு விவசாயி ஒரு வெள்ளாமை பண்ணுறாருன்னா அதை அறுவடை செய்ய வேண்டியது அந்த விவசாயியோட கடமை. அதனுடைய வெள்ளாமை அவருக்கு சொந்தமானது. அது அவர் என்ன விதைச்சாரோ அதுதான் விளையும். நல்ல விஷயத்தை விதைக்கும் போது நல்லது விளையும். உதாரணத்துக்கு ஒரு நெல் விதைச்சா நெல் விளையும். ஒரு முள் செடி விதைச்சா அந்த முள் தான் விளையும். அதை தான் அவங்க அறுவடை பண்ணி ஆகணும். அந்த மாதிரியான ஒரு நிலை தான். அதனால் மகர ராசியை பொறுத்த அளவுக்கு சனி இரண்டில் இருப்பது உங்கள் ராசிநாதனாக இருந்தாலும் கூட நியாயத்திற்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு இருப்பவர்களுக்கே அது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் உதவி செய்யணுன்றது கூட அங்கே விஷயம் கிடையாது. சனியை பொறுத்த அளவுக்கு நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுன்றதை கூட பெருசாக அங்கே பார்க்க மாட்டார். ஆனால் அடுத்தவங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடாது. அடுத்தவங்களுக்கு உங்கள் மனதார நீங்கள் நினச்சாலே போதுங்க, உங்களுக்கு அது நடக்குங்க. நீங்கள் சொல்லணும், இப்போ நான் அவங்களுக்கு செய்யவே இல்லைங்க கெடுதல், ஆனால் எனக்கு நடக்குதுன்னா நீங்கள் மனசார அவங்க ஐயோ அவங்களுக்கு என்ன நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு என்ன வண்டி வாகனம் வீடு வாசல் எல்லாமே நல்லா இருக்குது, புள்ள சம்பாதிக்குது, அவங்க அப்பா சம்பாதிச்சு வச்சார், இப்போ அவரும் நல்லா ஓஹோன்னு இருக்கார், இந்த எண்ணம் போதும் உங்களை அழிக்கிறதுக்கு. வேறு எதுவுமே வேணாம். மனசுக்குள்ளே நினச்சா போதும், நீங்கள் சொல்லவே தேவையில்லை. ஏன்னா நம்ம மனுஷர்களை வேணால் மனதில் நினைக்கிறத சொல்லாமல் ஏமாற்றலாம் மொழிய கடவுளையோ கிரகத்தையோ கண்டிப்பாக ஏமாற்ற முடியாது. அதுதான் வந்து உண்மையும் கூட. அதனால் உங்களுக்கான அந்த அமைப்பு சனி இரண்டில் இருக்கிறதுனால தான் பிரச்சனை தருவார். மற்ற இடத்துல இருந்த பிரச்சனை இருக்கின்ற பாவத்தை அவர் கெடுப்பார். இரண்டாம் இடம்ன்றது குடும்பம், வாக்கு, வருமானம். நீங்கள் குடும்பத்தில் அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க, ஏன் பிரச்சனை வரப்போகுது? நீங்கள் நீங்கள் எதிர்த்துக்கிட்டு நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா பிரச்சனை அங்கே முடிவுக்கே வராது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நாவடக்கத்தோடு இருக்கணும், பேசுகிறத குறைச்சிக்கணும். ஏன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் பணிவோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு சனி உங்களை தூக்கி விடுவார். நீங்கள் எந்த அளவுக்கு அதிகாரத்தை காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு அழுத்தி தான் விடுவார், மேலே வர முடியாது. ஏன்னா ரெண்டில் சனி இருக்கிறதுனால வாக்கில் நிதானம் தேவை. ஏதோ வாயில் வருதுன்னு கண்டமேனிக்கு பேசுறது கிடையாது. பேசுறது அர்த்தமானதாக இருக்கணும். பேசக்கூடிய வார்த்தை நியாயமானதாக இருக்கணும். அது நாலு பேருக்கு பயனுள்ளதாகவும் இருக்கணும். அந்த மாதிரி உங்களுடைய பேச்சு சிறப்பாக இருந்ததுன்னா ப்ராப்ளம் கிடையாது. அதே மாதிரி பணம் குடுக்கல் வாங்கல் விஷயம், ஏன்னா இரண்டாம் இடம் தனஸ்தானம், சனி இருக்கிறதுனால சில விஷயங்களில் ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடும். அதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. முடிஞ்ச வரைக்கும் வருமானம், பணம்ன்ற அந்த வரவுக்குரிய ஸ்தானம் அது. அப்போ நீங்கள் உங்கள் உழைப்பை எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ, ஏன்னா சனியை பொறுத்த அளவுக்கு உழைப்பு தான். உங்கள் உழைப்பு எவ்வளோ உண்மையாக இருக்கோ அதற்கான உயர்வு கட்டாயமாக இந்த சனி நகரத்துக்குள்ளேயே கொடுத்துருவார். ஏன்னா அவர் அங்கிருந்து மூன்றாம் இடமான மேஷத்தை, உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. வண்டி வாகனங்கள் அமைஞ்சால் கூட சிறு சிறு பழுதுகள் வச்சுக்கிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி வீட்டில் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு ஏதாவது கொஞ்சம் சீரமைக்கிறது, அல்லது வீடு மாறுறது, அல்லது வீட்டு அமைக்கிறதுக்கான கடன் வாங்குறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களையும் உங்கள் ராசிநாதன் செய்வார். அதுதான் நிச்சயமாக உண்மை. நல்லதும் உண்டுங்க. சனியை பொறுத்த அளவுக்கு கெட்டவர், ரொம்ப கெடுதல் செய்கிறவர் அப்படின்ற கண்ணோட்டம் மிக தவறு. நீங்கள் உங்கள் உங்களுடைய குணத்தை அங்கே பிரதிபலிக்கும், அவ்வளோதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது பிரதிபலிக்கக்கூடியதே தான், வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் அவருடைய ஏழாம் பருவம் உங்கள் ராசிக்கு சிம்மமாக வருது இல்லைங்களா? ஏழாம் இடம் சிம்ம ராசி வர்றதுனால தொடர்புகள், நீங்கள் மிக உயர்ந்த மனிதர்களோட பழக்கங்கள் வச்சுக்குவீங்க. மிக உயர்ந்த மனிதர்கள், அரசு துறையில் உள்ளவர்கள், அரசாங்கத்தில் உள்ளவர்கள், அரசியல்வாதி தொடர்பு, இந்த மாதிரியான தொடர்புகள் உங்களுக்கு நன்மையை தரும். அதனால் பலன் உண்டு. புரியுதுங்களா? அந்த மாதிரி உயர்ந்த மனிதர்களோட தொடர்புகள் உங்களுக்கு யோகத்தை தரும். எனக்கு அந்த மாதிரி உயர்ந்த மனிதர்கள் தொடர்பு இல்லை அப்படின்னா அது கொஞ்சம் குறைவான யோகத்தையே தரும், பெரிய அளவுக்கு நன்மையை தராது அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி சனி உங்கள் ராசிக்கு பத்தாம் பார்வையாக அவர் விருச்சக ராசியை பார்க்குறாரு. பத்துன்றது ஜீவனம், கர்மம், உழைப்பு, உங்களுடைய ஜீவனஸ்தானம் தானே. அப்போ அந்த உழைப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அதற்கான உயர்வை இங்கே கொடுப்பாரு. நீங்கள் சும்மாவே உட்காந்துக்கிட்டு அடுத்தவனுடைய வளர்ச்சியை பற்றி புகழ் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா எதுவுமே கிடைக்காது. அவங்க இவங்க அவங்களால இவங்களாலன்னு அடுத்தவங்களை பற்றி பேசக்கூடிய உங்களுக்கு அது பலன் தராது. உங்களால் என்ன முடியுன்றதை சனி எதிர்பார்ப்பார். நீங்கள் என்ன செய்வீங்கன்றதை எதிர்பார்ப்பார். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் செய்யும் செயலை உண்மையாகவும் உறுதியாகவும் செய்யும்போது தொழில், வியாபாரம், வேலை சார்ந்த விஷயங்களில் வெற்றி பெறுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன விஷயந்தான், கடமையை செய், பலன் எதிர்பாராத. அதுதான் உண்மை. சனியை பொறுத்த அளவுக்கு இது நூறு சதவீதம் பொருந்தும். அவர் கொடுக்காமலாம் போக மாட்டாருங்க. சனிக்கு மிகப்பெரிய ஒரு பேரே இருக்குது, சனி கொடுக்க எவர் தடுப்பார்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர் கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா மற்ற எந்த கிரகமும் தடுக்காது. அதான் உண்மை. அப்படி இருக்கும்போது உங்களுடைய உழைப்பு அது உயர்வு தரும். உண்மையாக இருக்கணும் உங்கள் உழைப்புக்கு. நீங்கள் கடினமாக உழைக்கணும் அப்படின்றத விட உண்மையாக இருக்கணும். நீங்கள் கஷ்டப்படுங்க, அது படாத போங்க. ஆனால் உங்கள் வேலைக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்களா? உங்கள் முதலாளிக்கு நீங்கள் நியாயமாக இருக்கீங்களா? உங்கள் தொழிலுக்கு நீங்கள் நியாயமானவரா, நேர்மையானவரா, உண்மையாக இருக்கீங்களா? அதுதான் விஷயம். புரியுதுங்களா? அதனால் அது உங்களுக்கு கிடைக்கல சார், நான் கடினமாக உழைக்கிறேன், நேரங்காலம் பார்க்காம ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் கணக்கே இல்லைங்க, எவ்வளோ வேலை பார்க்குறேன், உழைக்கிறேன், உண்மையாக தான் இருக்கேன், குறை சொல்கிறேன். உங்களை சோதிக்கிறதுங்க. இப்போது நீங்கள் செய்கிற விஷயத்த நீங்கள் கரெக்டாக செய்கிறீங்களா இல்லையான்றதை சோதிச்சு பார்ப்பார் சனி. உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்து பார்ப்பார். ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, உயர் அதிகாரியோ இல்லை சக பணியாளர்களோ உங்களை வந்து கஷ்டப்படுத்துவாங்க. நீங்கள் நியாயமாக கரெக்டாக இருந்தே உங்களை சோதிப்பாங்க, கஷ்டப்படுத்துவாங்க. இதெல்லாம் சனி சோதிக்கக்கூடியது. அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக இருக்கீங்க. ஏன்னா இப்போ ஒரு லஞ்சம் வாங்குற அதிகாரி இருக்கார், நூறுரூபா கிடைக்கிற இடத்துல வாங்குறது கிடையாது, ரொம்ப நீட்டாக ஸ்ட்ரிக்டாக இருந்துருது. லட்சம் கிடைக்கிற இடத்துல வாங்குறது. இந்த மாதிரி தான் சனி சோதிப்பார். நீங்கள் எங்கேயுமே வாங்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கும்போது தான் உங்களால் எல்லாத்தையும் தாங்க முடியுதான்றதை சோதிக்கிறதுக்கு தான் அந்த கஷ்டத்தையே உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் நியாயமாக இருக்கீங்களா, இல்லை சூழ்நிலையின் பக்கம் மாறி நீங்களும் மற்றவங்கள மாதிரி மாறிடுறீங்களான்றதையோ ஒரு சோதனைக்காக தான். அதனால் அந்த கஷ்டத்தை மீண்டு வரும்போது சனி நகர்வின் போது தனத்தை கொடுப்பாரு. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு விதமான வீடு வாசல், ஏன்னா இந்த ரெண்டரை வருஷத்துக்கு முடிவுக்குள்ளே உங்களுக்கு வீடு வாசல் மாறலாம், இல்லை வண்டி வாகனங்கள் மாற்றுவீங்க, அல்லது தாயாருடன் தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு நன்மையை தருவாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் நன்மையையும் கொடுக்கும். ஒன்று கொடுத்தா மற்றொன்று கெடுக்கும். உதாரணத்துக்கு இப்போ தாயோட பிரச்சனை, தாய் கூட பேசுறதில்ல, வீடு கட்டியிருப்பாங்க, இல்லை வாகனம் வாங்கியிருப்பாங்க, இல்லை தாயார் கூட நல்லா பேசுகிறாங்க, வீட்டை வந்து ஆல்ட்ரேஷன், இந்த மாதிரி ஒரு மாறுதல் ஏற்பட்டிருக்கும். புரியுதுங்களா? அதனால் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை சனி பார்க்கறது ரொம்ப சிறப்பு தான். வாழ்க்கை துணையுடன் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால வாழ்க்கை துணையை நேராக குறிக்கும். வாக்குவாதம் அதிகமாக இருக்கும். அவங்க சொல்கிற விஷயத்துக்கு நீங்கள் சுத்தமாக அடிபணிய வேணாம், எடுத்து சொல்லுங்கள். அவங்க செய்கிறது தப்பா, இப்படி பண்ணுறதுலாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்லுங்கள். கேட்கலையா சரி சொல்லிவிட்டு அதுக்கான சூழ்நிலை வரும்போது அவங்களே உணர்ந்துருவாங்க. புரியுதுங்களா? நீங்கள் யாரையும் இங்கே திருத்தலாம் முடியாதுங்க. இப்போ நான் போடுற வீடியோ கூட உங்களுக்கு பார்க்கலாம். ஜஸ்ட் ஒரு ஒரு புரிதல் இருக்கணும் உங்களுக்கு, அதுக்காக தான் இது போட்டிருக்கேன். ஏன்னா சனியை பொறுத்த அளவுக்கு நீதி நேர்மை இந்த விஷயத்துக்கு ரொம்ப கட்டுப்பட்டவர். அப்போ அந்த விஷயத்தை நோக்கி நீங்கள் போகும்போது உங்களை தூக்கி கொண்டு போய் எங்கேயோ வச்சுருவார். ஆனால் அதை நீங்கள் ஆப்போசிட்டாக பண்ணும்போது நீங்கள் எவ்வளோ உயரத்தில் இருந்தாலும் கீழே இழுத்து தள்ளிட்டு போயிட்டே இருப்பார். அதுதான் அவருடைய இயல்புத்தனம். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு ஒரு மகர ராசி மனதில் பயம் கொள்ள தேவையில்லை. ஆபத்து அப்படின்னா அதை நீங்கள் செஞ்சாதாங்க ஆபத்து, இல்லைன்னா அது அதிசயம்தான், அதிர்ஷ்டம்தான், யோகம்தான். ஏன்னா ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு அவர் ராசி அதிபதி இல்லைங்களா? அவர் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களை அவ்வளோ ஈஸியாக விட்டுடவும் மாட்டார். ஆனால் நீங்கள் தப்பு பண்ணால் தண்டிப்பார். இப்போ ஒரு தந்தை இருக்கார், பையன் தப்பு பண்ணால் தண்டிப்பாரா இல்லையா? பையன் தானே தப்பு பண்ணால் பண்ணி போகிறான் அப்படின்னு விட்டுருவாங்களா? அந்த மாதிரி தான் நீங்கள் அவங்க வீட்டை சார்ந்த நீங்கள் தப்பு பண்ணால் தட்டி கேட்பாங்க. அப்போ அந்த தவறுகள் நீங்கள் செய்யாமல் சரியாக இருக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சிலர் சொல்லுவாங்க, சார் நான் கடந்த காலகட்டம் யாருக்குமே ஆபத்து செய்யலை. நீங்கள் மொதல் ஏழரை சனியில் செஞ்சுருப்பீங்க, இல்லை மொதல் ஏழரை சனி போனதுக்கப்புறம் இருந்த காலகட்டங்களில் தவறு செஞ்சுருப்பீங்க. அதை பூராத்தையுமே உங்ககிட்ட இருந்து நீக்கி கடைசியில் நன்மையை கொடுப்பார். சனியை பொறுத்த அளவுக்கு மந்தன்னு ஒரு பேர் இருக்குது தெரியுங்களா? எப்போவுமே எந்த விஷயத்தையுமே சரி கெடுதலை உடனே கொடுத்துருவார், நன்மையை பொறுமையாக தான் கொடுப்பார். நீங்கள் கவலையே படாதீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சனி நகர்றதுக்குள்ளே உங்கள் வாழ்வியலில் பல மாற்றங்கள் இருக்கும். நல்ல வேலை கிடைக்கிறது, வாழ்க்கை துணை அமைவது, இல்லை சிலருக்கு வந்து இந்த சனி நகர்வுக்கு அப்புறமும் கூட அது கிடைக்கும். சரிங்களா? தொடர்புகள், நல்ல தொழில் கூட்டாளிகள் அமையிறது, நல்ல தொழில் முன்னேற்றம் இருக்கிறது, நல்ல வேலை, வருமானம், குடும்பம் அமையிறது. இந்த சனி நகரும் போது இந்த பலனெல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டு போவார். வீடு அமையிறது, வாகனம் அமைவது, தாய் வழி சொத்துக்கள் கிடைப்பது, அல்லது உங்களுடைய சுகம் மேம்படுவது. இது வரலும் கஷ்டத்தில் இருந்தால் ஏதோ கடவுள் புண்ணியத்தில் இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க, நிம்மதியாக இருக்குன்ற மாதிரி இந்த சனி நகரும் போது எல்லாத்தையுமே உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு போவார். அடுத்தடுத்த காலகட்டம் படிப்படியாக உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும், நல்ல வளர்ச்சி இருக்கும். அதனால் மகர ராசி மனதில் கவலையோ குழப்பமோ பயமோ தேவையில்லை. ஆபத்து அப்படின்றது உங்ககிட்ட தான் இருக்குது. ஏன்னா மனிதன் முகம் இரண்டு, நம்ம என்னதான் மகிழ்ச்சியாக வெளியே சிரித்து பேசினாலும் மனதுக்குள்ளே ஆயிரம் கஷ்டங்கள், ஆயிரம் கவலைகள், துன்பங்கள் இயல்பாகவே இருக்கும். அது இல்லாத நபரே கிடையாதுங்க. ஏதாவது ஒரு குறை மனுஷன்னு இருந்தால் இருந்து தான் இருக்கும். ஆனால் அதை வெளியே காமிச்சுக்கிறோமா? அந்த மாதிரி தாங்க உங்களுடைய இயல்பு வாழ்க்கை மாற்றத்தை சந்திக்கும். நிச்சயமாக நல்ல ஏற்றம் உண்டு. நம்பிக்கையோடு இருங்க, தளராது மனம் மட்டும் கொண்டு இருங்க. யாருக்கும் கெடுதல் நினைக்காதீங்க. நீங்கள் வந்து கெடுதல் நினைக்க நினைக்க அது உங்களுக்கே கெடுதலாக முடியும். புரியுதுங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மகர ராசி நல்லதை செய்யுங்க, நல்லதையே நினைங்க. முடிஞ்சால் செய்யுங்க, முடியலையா உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிடுங்க. அது இன்னும் சிறப்பு. ஏன்னா அடுத்து உங்களுக்கு நான் உதவி செய்ய முடியல அப்படின்ற அந்த வருத்தம் கூட தவறு தான். உங்களால் முடியலையா, ஏதோ கடவுள் புண்ணியத்தில் என்கிட்ட கொடுத்துருந்தா, என்கிட்ட பணம் காசு இருந்தால் அவங்களுக்கு உதவி இருப்பேன் அப்படின்ற ஒரு ஒரு மனநிலையில் போயிடுங்க. நீங்கள் உதவி செய்யலைன்றதெல்லாம் இங்கே உங்களை யாரும் கேட்கல. அது உங்களுக்கான ஒரு ஒரு சின்ன விஷயந்தான், ஒரு பூஸ்டப் தான். நீங்கள் ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சால் எதிர்வரும் காலத்தில் யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்களால் முடியலன்னா நீங்கள் அடுத்தவங்க கிட்ட உதவி எதிர்பார்க்காதீங்க. புரியுதா? சிலர் இப்போ அதை தான் பண்ணுறாங்க, யாருக்கும் உதவி செய்யக்கூடாது, ஆனால் எனக்கு மட்டும் யாரும் உதவி செய்யலைன்னு கேட்குறாங்க. முதல் நீங்கள் செய்யணுங்க. மனசார ஒரு உதவின்றது கைமாறாக செய்கிறது கிடையாது. மன நிறைவோடு நல்லா இருக்கணும்னு ஒருத்தவங்களுக்கு உதவி கொடுக்கணும். அதுதான் நியாயமானது, நேர்மையானது. அதுக்கு தான் சனி எப்பவும் எதிர்பார்ப்பார். அந்த நிலை யாருக்கும் இங்கே அவ்வளோ ஈஸியாக வந்துடாது. வரவும் அவரே விட மாட்டார். சூழ்நிலையின் கைதி தான் நம்ம எல்லாம். அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப மாற்றங்கள் இருக்கும். அதனால் பெருசாக மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. அடுத்தடுத்த காணொலியில் மகர ராசிக்கு இன்னும் சிறப்பான பல பதிவுகளை கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.